அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் நண்பன் 9468. Happy Sunday. எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க சண்டே அன்றைக்கி. சண்டேனா எல்லாமே ஒரு வைப்பாக தான் இருக்கும், சொல்ல தேவையில்ல அதை பற்றி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருவிழா முடிந்தது, அந்த வந்த இடத்துல வேலைகள்லாம் முடிந்தது. ஸோ இப்போ நம்ம ஊருக்கு நம்ம பயணத்தை தொடரக்கூடிய நேரம் வந்தாச்சு. சரி, அந்த காட்சி தான் பார்க்குறோம் இப்போது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கட்டிங் ஷேவிங்லாம் பண்ணிவிட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. ஸோ ஏன்னா நாளைக்கு வேலை கண்டினியூ பண்ணோம், வேலைக்கு போகணும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டோம்னா நாளைக்கு நம்ம பாட்டு நம்ம வேலையை கிளம்பிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பதிவில் வந்து நிறைய திருவிழா பதிவுலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் அப்லோட் பண்ணுறதுக்கு, பதிவு போடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம திருவிழா பதிவுலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலனா தள்ளி விட்ருங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு எதுவும் வரி பண்ணாதீங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே நண்பர்களே, நம்ம பயணத்தை தொடரும். அதுவரை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் 9468. Bye, see you. மீண்டும் ஒரு முறை இங்கே இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளை ஒரு முறை சுற்றி காட்டுறேன், அதையும் பார்த்துருங்க. ஓகே, பாய். பாருங்கள், கண்ணுக்கு எவ்வளோ பசுமையாக அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு இடம். சரிங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நடுப்புற ரோடு, அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிலம், வீடு, வாசல் எல்லாமே இருக்குது. நல்ல ஓப்பன் ஏரியா, அருமையான காற்று வசதி, அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை, வானமெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது, ஒரு கிளைமேட்டாக இருக்குது. வெயில் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. ஸோ இனிமேல் போக போக வெயில் எப்படி இருக்குன்னு தெரியாது. வாங்க பார்ப்போம் நம்ம பதிவில். ஓகே நண்பர்களே, பாய், சியோ. மீண்டும் சந்திப்போம், நம்ம பதிவை தொடருவோம். வாங்க.